கேரளா கர்நாடகாவில் 2ஆம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சிவராமன், அங்கு வாக்குப்பதிவு நிலவரம் என்னவாக இருக்கிறது? குறிப்பாக பினராயி விஜயன், நிர்மலா சீதாராமன், நாராயணசாமி, சுரேஷ் கோபி, கே.சி.வேணுகோபால் உள்ளிட்டோர் வாக்களிச்சிருக்காங்க. இது பற்றிய விவரங்கள் என்ன?
வணக்கம் எழில். நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தலானது துவங்கி நடைபெற்று வருகிறது. கடந்த வாரம் 19ஆம் தேதி முதற்கட்ட தேர்தல் நடைபெற்ற நிலையில் இன்றைய தினம் இரண்டாவது கட்ட தேர்தலானது துவங்கி நடைபெற்று வருகிறது. இதில் கேரளா, கர்நாடகா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், அஸ்ஸாம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இன்றைய தினம் ஒரு முக்கிய தேர்தலானது நடைபெற்று வருகிறது. 12 மாநிலங்கள் உட்பட ஒரு யூனியன் பிரதேசம் என 13 இந்த மாநிலங்களில் இந்த தேர்தலானது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இதில் மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பேத்துல் அந்த நாடாளுமன்ற தொகுதியில் மட்டும் தற்பொழுது தேர்தலானது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. பகுஜன் சமாஜ் வேட்பாளர் பார்த்தோமேனால் அங்கு மாரடைப்பால் மரணமடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மற்ற 88 தொகுதிகளில் இந்த தேர்தலானது இன்றைய தினம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக 1202 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கின்றனர். இதில் ஆண்கள் என்று எடுத்துக்கொண்டமேனால் 1098 வேட்பாளர்களும் பெண்கள் 102 பெண்கள் இந்த களம் காண்கின்றனர். அதே போன்று மூன்றாம் பாலினத்தவரும் இந்த தேர்தலில் மூவர் களம் காண இருப்பது குறிப்பிடத்தக்கது. கேரளாவை பொறுத்தவரை 20 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கிறது. ஆலப்புழா, திருச்சூர், திருவனந்தபுரம், வயநாடு உள்ளிட்ட 20 தொகுதிகளில் இன்றைய தினம் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. அதே போன்று கர்நாடக மாநிலத்தை பொறுத்தவரை பார்த்தோமேனால் ஹசன், மாண்டியா, தும்கூரு, பெங்களூர் நகரம், அதே போன்று பெங்களூர் தெற்கு, பெங்களூர் வடக்கு, பெங்களூர் மத்தி உள்ளிட்ட 14 தொகுதிகளில் முதற்கட்டமாக அந்த தேர்தல் நடைபெறுகிறது. இரண்டாவது கட்ட தேர்தலானது அடுத்து வரக்கூடிய மே முதல் வாரத்தில் நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தேர்தலை பொறுத்தவரை பார்த்தோமேனால் கேரள மாநிலத்தில் நட்சத்திர வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். வயநாடு தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் ஆனி ராஜா, அதாவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய ராஜா அவர்களுடைய மனைவி ஆனி ராஜா அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போன்று அதே தொகுதியில் பார்த்தோமேனால் பாஜக மாநில தலைவர் சுரேந்திரன் அவர்கள் போட்டியிட இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் வயநாடு தொகுதியில் ஒரு பலத்த போட்டி என்பது நிலவுகிறது. அதே போன்று திருவனந்தபுரத்தை எடுத்துக்கொண்டமேனால் சசி தரூர் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போன்று திருவனந்தபுரம் தொகுதியில் மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் அவர்கள் போட்டியிடுவதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று திருச்சூரில் சுரேஷ் கோபி அவர்கள் போட்டியிடுகிறார். ஆலப்புழா தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் கே.சி.வேணுகோபால் அவர்கள் போட்டியிட இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பெங்களூர் தெற்கு தொகுதியை எடுத்துக்கொண்டமேயானால் ஒரு நன்கு அறிந்த முகம் தேஜஸ்வி அவர்கள் அந்த தொகுதியில் களம் காண்கிறார். இந்த சூழ்நிலையில் காலை முதலே முக்கிய பிரபலங்கள் தங்களுடைய வாக்கினை செலுத்தி வந்த வண்ணம் இருக்கின்றனர். கேரளாவை பொறுத்தவரை கேரளா மாநிலத்தின் முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் தனது வீட்டின் அருகே இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிக்கு காலை நடந்து சென்றே தனது வாக்கை செலுத்தினார். அதே போன்று கேரளாவின் எதிர்க்கட்சி தலைவர் VD Sudhesan அவர்களும் தனது வாக்கினை செலுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று திருச்சூர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய சுரேஷ் கோபி அவர்கள் தனது வாக்கினை தற்பொழுது செலுத்தியிருக்கிறார். இது போன்று தொடர்ந்து முக்கிய பிரபலங்கள் தங்களுடைய வாக்குகளை செலுத்தி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பிரகாஷ்ராஜ் அவர்களும் தனது வாக்கினை பெங்களூரில் வந்து செலுத்தியிருக்கிறார். அவர் காலையிலே 7 மணிக்கே சென்று அவர் தன்னுடைய வாக்கினை பொதுமக்களுடன் நீண்ட வரிசையில் காத்திருந்து தனது வாக்கினை செலுத்திவிட்டு திரும்பியிருக்கிறார். அதே போன்று ட்விட்டரிலும் அவர் ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்கிறார். அனைவரும் தங்களுடைய வாக்குகளை வந்து பதிவிட வேண்டும், மாற்றத்திற்கான தேர்தல் இது, உடனடியே அவர்கள் தங்களுடைய வாக்குகளை பதிவிட்டு அதை நிரூபிக்க வேண்டும் என்றும் அவர் தனது ட்விட்டர் வாயிலாக ஒரு பதிவினையும் வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த தேர்தலை பொறுத்தமையானால் 7.8 கோடி பெண்கள், 8.8 கோடி ஆண்கள் இந்த தேர்தலில் வாக்களிக்க இருக்கின்றனர். சுமார் 15 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த தேர்தலில் வாக்களிப்ப இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த காலை 9 மணிக்கு பதிவான அந்த வாக்குப்பதிவு நிலவரமானது தற்பொழுது வெளிவந்திருக்கிறது. அஸ்ஸாமில் 9.71%, பீகாரில் 9.84%, சத்தீஸ்கரில் 15.42%, ஜம்மு காஷ்மீரில் 10.39% என தொடர்ந்து வாக்குகள் பதிவாயிருக்கிறது. இதில் கேரளாவை பொறுத்தவரை 11.98% வாக்குகள் பதிவாயிருக்கிறது. கர்நாடகாவில் 9.87% வாக்குகள் பதிவாயிருக்கிறது. தற்பொழுது 11 மணி நிலவரமானது இன்னும் சற்று நேரத்தில் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எழில்.